எமது கல்லூரியினுடைய இருநூறாவது ஆண்டு காலத்திலே நோர்வேயிலே ஒரு பழைய மாணவர் சங்கத்தினுடைய ஒன்று கூடல் நிகழ்வதையிட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
வாழ்ந்த வளர்ந்த கிராமங்கள், நகரங்கள், கல்வி பயின்ற பாடசாலைகள், பயிற்றுவித்த ஆசான்கள், சக மாணவ மாணவியர், தோழர்கள், தோழிகள், உறவுகள் என அடுக்கிக் கொண்டே போகலாம். தொலைந்த கனவுகள், கைவசமான கனவுகள், நெஞ்சில் தொடர்ந்து வாழும் நினைவுகள் ஏராளமாக எம்மில் பலருள்ளும் இரகசியமாகவும் அவ்வப்போ வெளிப்படையாகவும் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றன. நாம் எவ்வளவு உயர வளர்ந்தாலும் எமது உயர்வுக்கு காரணமானவர்களை மறப்பது கடினமான ஒன்று. யூனியன் கல்லூரியின் நோர்வே வாழ் பழைய மாணவர்கள் பலரது ஒத்துழைப்புடனும் இந்த நினைவு கூரலை இங்கே வழங்குவதில் பெருமையடைகின்றோம்.
Da har vi kommet til det siste programmet i கலைக்கனவுகள் to tusen og seksten. I år er det to hundreårsjubileet til Jaffna Tellippalai Union College.
எமது கல்லூரியினுடைய இருநூறாவது ஆண்டு காலத்திலே நோர்வேயிலே ஒரு பழைய மாணவர் சங்கத்தினுடைய ஒன்று கூடல் நிகழ்வதையிட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். ஸ்லேட்டு குச்சி கடன் வாங்கலாம், ஸ்லேட்டில் பேரெழுதி பார்க்கலாம். கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம், முட்டி போட்டு நின்ன இடத்தை முத்தம் கொடுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மடியென நம்மை தாங்கிய இந்த பள்ளியை ஏன் மறந்தோம்? மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
உயிரும் உடலும் கருவறைக்குள்ளே உற்பத்தியாகிறது. உறவு நட்பு காதலை பள்ளி சொல்லித் தருகிறது. உயிரும் உடலும் கருவறைக்குள்ளே உற்பத்தியாகிறது. உறவு நட்பு காதலை பள்ளி சொல்லித் தருகிறது. தலைக்கு மேலே வளர்ந்தால் கூட தாய்க்கு நீ பிள்ளைதான். எத்தனை பெரிய மனிதனானாலும் பள்ளிக்கு நீ மாணவன்தான். உன்னை சுமந்த பள்ளிக்கூடம் கேட்பாரற்று கிடக்கிறதே. உந்தன் வரவை எதிர்பார்த்து ஊருக்குள் தனியாய் நிற்கிறதே.
வாழ்த்தி வணங்கி மகிழ்வோம், உவந்து தலை தாழ்த்தி பணிந்து தொழுவோம். யூனியன் தாயை வாழ்த்தி வணங்கி மகிழ்வோம். தெல்லி மணி நகர் திலகமென துலங்கி செல்வம் கொளிக்கும் கலை கோயில் பணி புரிந்து வாழ்த்தி வணங்கி மகிழ்வோம். உவந்து தலை தாழ்த்தி பணிந்து தொழுவோம். யூனியன் தாயை வாழ்த்தி வணங்கி மகிழ்வோம். ஆதி பகவன் வழி அறிவு சுடர் விரித்து நீதி நெறியில் நெஞ்சம் நிறைவு கருளளித்து சாதி சமய இன சமரச ஞான மொழி சோதி சுடரில் ஈசன் சுருதி பொருளுணர்ந்து.
ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டு அமெரிக்கன் மிஷனரியால் தெற்காசியாவில் உருவாக்கப்பட்ட முதல் தமிழ் கலவன் பாடசாலை என்னும் பெருமையை கொண்ட ஈழத்தின் வடமுனை யாழ் நகரின் தெல்லிப்பளையில் அமைந்துள்ள யூனியன் கல்லூரியின் இருநூறாவது வருட கல்வி சேவையினை முன்னிட்டு நோர்வேவாழ் அக்கல்லூரியின் பழைய மாணவர்களாகிய நாம் தரும் ஒரு சிறு நினைவு கூறல் நிகழ்வு.
ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறு அந்நியர் கரங்களுக்குள் இலங்கை சிக்கியிருந்த காலம். ஆங்காங்கு அமைந்திருந்த மரபு வழி கல்வி நிறுவனங்கள் நலிவுற்று மக்கள் அஞ்ஞான இருளில் மூழ்கியிருந்த நேரம். மத மாற்றத்தோடு மக்களுக்கு கல்வி அறிவு ஊட்டுவதையும் இலக்காக கொண்டிருந்த அமெரிக்கன் மிஷன் தெல்லிப்பளையை மையமாக கொண்டு தனது பணியை முன்னெடுக்க தீர்மானித்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறு மார்கழி திங்கள் பதினஞ்சாம் திகதி டேனியல் பூவர், எட்வர்ட் லோரன் என்பவர்களால் இலவச பாடசாலை ஒன்று நிறுவப்பட்டது. அந்த வித்தே விருட்சமாகி யூனியன் கல்லூரியாக பரிணமித்தது.
அமெரிக்க மிஷனரிகளின் முதன்மை நோக்கம் மதம் மாற்றமாக இருந்தமையால் அதனை நிறைவேற்றுவதற்கு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் குடும்ப விடுதி பாடசாலை ஒன்றையும் நிறுவினர். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டில் சாமுவேல் லொசெஸ்டர் முதலாவது கிறிஸ்தவ ஆசிரியராக நியமனம் பெற்றார். அக்காலத்தில் இரு பெரும் சமூக புரட்சிகளுக்கு களம் சமைத்தது இப்பாடசாலை. பெண் கல்விக்கு முதன் முதலில் வாய்ப்பளித்ததும் சிறுபான்மை தமிழரை தாழ்த்தப்பட்ட சாதியினரை பாடசாலையில் அனுமதித்தமையே ஆகும்.
ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு வரை ஒரு வகை இருள் சூழ்ந்திருந்த பாடசாலை அதன் பிறகு மெல்ல மெல்ல ஒளிபெறத் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் டிக்சன் அவர் வழியில் திரு லோட் அவர்களால் யூனியன் அன்னை உயர்ந்தாள். யூனியன் கல்லூரியின் சிற்பி என போற்றப்படும் திரு I P Thurairatnam அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் இருமொழி பாடசாலையின் அதிபரானார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் கலைக்கூடம், விஞ்ஞான கூடம், புவியியற் கூடம் என்பவற்றிற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது ஐப்பசி திங்கள் முதலாம் நாள் யூனியன் உயர்நிலைப்பள்ளி உருவானது. ஐப்பசி திங்கள் ஏழாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அதிபர் திரு I P Thurairatnam அவர்களின் முயற்சியால் யூனியன் உயர்நிலைப் பள்ளி யூனியன் கல்லூரி என உயர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இக்கல்லூரி முதலாம் தர பாடசாலையாக தரமுயர்ந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் யூனியன் கல்லூரியை அரசு பொறுப்பெடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் சைவ ஆசிரியர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டு எம்மதமும் சம்மதம் என்ற சமரச சன்மார்க்க பாதையில் தன்னை நெறிப்படுத்திக் கொண்டது.
இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் அல்லும் பகலும் அயராது உழைத்த அதிபர் துரைரட்னம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு தைத்திங்கள் சேவையிலிருந்து ஓய்வு பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் இவரின் சேவைக்கு மதிப்பளிக்கும் முகமாக துரைரட்னம் இல்லம் உருவாக்கப்பட்டது.
மார்கழி திங்கள் முதலாம் திகதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திரு பாலசுந்தரம் அவர்கள் பதவியேற்று மற்றுமொரு பொற்காலத்தை படைத்தார். கல்வியிலும் விளையாட்டிலும் காங்கேசந்துறை வட்டாரத்தில் முன்னிலை வகித்தது இப்பாடசாலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதில் thanthai selva தொடக்க நிலை பள்ளி உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் திருவாளர் பாலசுந்தரம் இளைப்பாறினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் உதை பந்தாட்டத்திலும், ஐம்பத்தி மூன்றில் துடுப்படுத்தாட்டத்திலும், எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்றில் மீண்டும் துடு உதைப்பந்தாட்டத்திலும், எண்பது வரை ஹொக்கியிலும் வெற்றி வாகை சூடியது. இசை நடன நாடக போட்டிகளிலும் தேசிய மட்டத்தில் பரிசுகளை தட்டி கொண்டது இப்பாடசாலை.
Hei og velkommen til Kalaikanaval to tusen og seksten.
Hi, and welcome to Kalaikalamegal twenty sixteen.
I forbindelse med dagens arrangement skal vi også markere Union College to hundre-årsjubileum.
In this occasion, we are also going to celebrate Union College two hundred years anniversary.
Og dette skal vi fortelle mer om.
And we are going to talk more about this.
Først så begynner vi med å se hvor skolen befinner seg.
First, we're going to show where the school is located.
I den vakre øya Sri Lanka.
Here you can see the picture of Sri Lanka.
Og hvis man zoomer inn i den nordre del av øya, så kan man se Jaffna, Point Pedro og Tellippalai.
And if we zoom to the northern part of the island, we can see Jaffna, Point Pedro, and Tellippalai.
Og i Tellippalai ligger Union College.
And the Union College is located in Tellippalai.
Skolen ligger mellom to hovedveier og rett ved en togstasjon.
Now, notice how the school is located near to the main road and also to near to the train station.
Etter at britene ble koloniherrer på Sri Lanka, datidens Ceylon, kom det misjonærer fra Amerika for å spre religion. Blant dem var Daniel Poor, hans kone og Edward Lauren en av dem. På grunn av de bitre forholdene mellom amerikanerne og briter etter krigen i Nord-Amerika, nektet britene på Sri Lanka å la amerikanerne bosette seg i Colombo, Jaffna og Point Pedro.
In the eighteenth century, Sri Lanka was colonized by the United Kingdom. While the British were colonizers, men from the United States of America came as missionaries to the island. Now, one of them was Daniel Poor, his wife, and another couple who settled in Tellippalai in eighteen sixteen. The reason for why they chose to settle in Tellippalai was of the war in eighteen twelve in the United States. The war had caused bad terms between the American and British. The British denied them from settling Colombo, Jaffna, and Point Pedro, also known as Paritturai.
Den femtende desember atten seksten åpnet Poor og Lauren skolen i Tellippalai med gratis skoleadgang. Skolen er i dag kjent som Union College. Siden de var misjonærer, utvidet de adgangen fra gratis skoleadgang til familiekostskole, hvor minoriteter også ble inkludert. Adgangen for minoriteter på den tiden var sjeldent.
On December the fifteenth, eighteen sixteen, Daniel Poor and Edward Lauren opened a free admission school in Tellippalai. It is now known as the Union College. As they were missionaries, they expanded the school as a family boarding school, which included minorities. Now, admission for minorities in that period of time was uncommon.
Gjennom årene har skolen møtt på flere utfordringer. Navnet på skolen for eksempel har endret fra å være helt rent engelsk skole til å være en blanding av tamilsk og engelsk skole, og i atten syttiåtte fikk skolen til og med navnet Tamilsk, og in Tamilsk industri- og opplæringsskole. Og i nitten åttiseks fikk skolen en egen hindutempel.
So, throughout the years, the Union College has faced several obstacles. Now, the name of the school has varied from being a purely English medium to being a big mix of both Tamil and English. And in eighteen seventy-eight, the school even, even got the name Tamil Industrial and Training School. Now, in eighteen, nineteen eighty-six, they even opened a Hindu temple.
I løpet av de to århundrene skolen har vært åpen, har ikke skolen bare møtt på utfordringer. Skolen har også vært et godt eksempel på flere aktiviteter. I atten førtien fikk skolen en egen trykkpresse, hvor den første tamilske nyhetsavisen, Udayatharahai, var trykt. I nitten førti hadde de en egen speidergruppe, og samme året fikk skolen en egen skoleavis. Et år senere ble skolens cricket, fotball og friidrettslag populære, og noen år senere vant de flere turneringer. I nitten syttiseks ble hockey introdusert av en biologilærer, og tre år senere, i nitten syttini, vant de turneringer innenfor den grenen også.
In these two centuries, the school has not only faced difficulties, but also been in the front lines for several activities. Though in eighteen forty-one, the first printing press was founded in the school, where the first Tamil newspaper, Udayatharage, was printed. Now, in nineteen forty, they even got a scout troop, and in the same year, the first college magazine was published. A year later, the cricket, football, and athletic team became popular, and some years later won tournaments. In nineteen seventy-six, hockey was introduced by a zoology teacher, and in nineteen seventy-nine, three years later, they became champions.
Samuel James Velupillai Selvanayagam, også kjent som Thanthai Selva, var student i Union College. Han har jobberfaringer som politiker og advokat, har også sittet i, vært medlem av parlamentet. Han er også kjent for å ha protestert mot loven Sinhala Only Act. Thanthai Selva døde i nitten syttisju. Til minne om Thanthai Selva grunnla Union College en barneskole med navnet Thanthai Selva Thodakkanilai Palli. Dette er en barneskole fra første til femte klasse.
Samuel James Velupillai Selvanayagam, also known as Thanthai Selva, was a student at a Union College. He is, to this day, known as a politician, lawyer, and a member of the parliament. Now, he was known for his Satyagraha protest against Sinhala Only Act, and he died in nineteen seventy-seven. In memory of Thanthai Selva, the Union College founded a Tholakkanilai Palli in his name, which is a primary school who works from the first to the fifth grade.
Selv når krigen nådde Tellippalai i, på nittitallet og åtte hundre elever flyktet, var skolen fortsatt åpent, bare på et annet sted. Skolen gikk tilbake til opprinnelig sted i Tellippalai i to tusen og to, og gikk helt tilbake til normalt i to tusen og elleve, da den høye sikkerheten var fjernet.
Even when the war reached Tellippalai in the nineties and eight hundred students emigrated, the school still operated, though just on a different location. The school started functioning back in Tellippalai in two thousand two and finally went back to normal in two thousand eleven when the high security was removed.
இருநூறு ஆண்டுகள் சேவையை பூர்த்தி செய்கின்ற யூனியன் கல்லூரி என் இதயத்தில் ஆல விருட்சமாக செழித்து பரந்து நிற்கின்றது. அதன் தலைமை பொறுப்பில் இருந்து சேவை செய்ய கிடைத்த வாய்ப்பை பெரும் பாக்கியமாக கருதுகின்றேன்.
அது என் வாழ்க்கை வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் முதன் முதலாக ஆங்கில பாடசாலை நிறுவப்பட்டது தெல்லிப்பளையில் யூனியன் கல்லூரியாகும். இதனை செய்து முடித்தவர் அமெரிக்காவில் இருந்து வந்த அமெரிக்கன் திருச்சபையைச் சேர்ந்த சங்கைக்குரிய டேனியல் பூர் அவர்களாகும். அவர் தீர்க்க தரிசனமாக வறண்ட யாழ் மண்ணின் எழுச்சிக்கு ஆங்கிலம் அவசியம் என்பதை உணர்ந்து ஆங்கில பாடசாலையை ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டு ஆரம்பித்தார். அதன் முன்னரே யாழ்குடா நாட்டிலே எட்டு கிறிஸ்தவ மிஷன்கள் சேவையாற்றிய பொழுதிலும் அவை எதுவும் ஆங்கில பாடசாலையை ஆரம்பிக்கவில்லை. சங்கைக்குரிய டேனியல் பூர் அவர்களுடைய முன்மாதிரியை கொண்டுதான் ஏனைய மிஷன்களும் ஆங்கில பாடசாலைகளை ஆரம்பித்தன. சங்கைக்குரிய டேனியல் பூர் அவர்கள் இருபத்தி ஆறு வயதிலே பட்டம் பெற்று தாமதம் இல்லாமல் திருமணம் செய்து இரண்டு வாரம் முடியும் முன்னரே கப்பல் ஏறி மனைவியுடன் இலங்கை வந்து இந்த கல்வி சேவையை செய்தார். அவர் தமது நாட்டை திரும்பி பார்க்காமல் தான் வந்து சேர்ந்த பூமியின் எழுச்சிக்காக மனைவி சூசானுடன் சேர்ந்து பாடுபட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள், துயரங்கள், மரணங்கள், கோதார நோய்கள் சொல்ல கடங்காது. அவற்றையெல்லாம் சகித்து அவர்கள் சேவை ஆற்றிய அந்த பெருஞ்சேவையின் காரணமாகத்தான் யாழ்ப்பாணம் மற்றும் ஏனைய பிரதேசங்களிலும் பார்க்க ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்து பார்க்கப்பட்டு வருகின்றது. tellippalai யூனியன் கல்லூரிக்கு ஏனைய கல்லூரிகளை விட பல முதன்மைகள் உண்டு. ஆங்கிலத்தை ஆங்கில பாடசாலையை முதன் முதல் ஆரம்பித்த பெருமை, விடுதி பாடசாலையை முதல் முதல் ஆரம்பித்த பெருமை, கலவன் பாடசாலையை முதல் முதல் ஆரம்பித்த பெருமை, நலிந்த சமூகத்துக்கு சந்தர்ப்பம் வழங்கிய பெருமை, அச்சுக்கூடம் முதல் முதலாக அமைத்த பெருமை, அங்கு உதயதாரகை என்ற தமிழ் பத்திரிகையை முதல் முதல் வெளியிட்ட பெருமை, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு கலாநிதி பட்டம் பெற்ற அதிபரை முதல் முதல் கொண்டு இருந்த பாடசாலையின் யூனியன் கல்லூரி. இந்த இருநூறு ஆண்டு வளர்ச்சியிலே நான் ஒரு அதிபரை பற்றி விசேடமாக குறிப்பிட வேண்டும். திருவாளர் I P Thurairatnam அவர்கள் இந்த பாடசாலையிலே மூன்று தசாப்தங்கள் அதிபராக இருந்தவர். அவர் இந்த பாடசாலைக்கு வரும் பொழுது அங்கு ஆங்கில பாடசாலை, இருமொழி பாடசாலை என்று ரெண்டு பாடசாலைகள் இருந்தன. அவரது பெரும் முயற்சியின் காரணமாகத்தான் பல எதிர்ப்புகளின் மத்தியிலே அந்த இரண்டையும் இணைத்து யூனியன் கல்லூரியை உதயமாக்கினார். அதனை விட ஒரு கல்லூரிக்கு தேவையான கட்டுமானங்களை எல்லாம் அவர்தான் கையெழுத்து விட்டு போனார். அது ஒரு பாரம்பரியமாக பின்வந்த அதிபர்களினாலே பின்பற்றப்பட்டு வந்துள்ளது. ஒரு கல்லூரியினுடைய எழுச்சி அதிபரிலே தங்கியிருக்கிறது என்று சொல்வதிலும் பார்க்க உதவி ஆசிரியர்களில் தங்கியிருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன். எனது அனுபவத்திலே உதவி ஆசிரியர்கள் கடமை கடமையாக செய்யாமல் சேவையாக செய்தால் மட்டுமே கல்லூரியை ஒரு நன்னிலையிலே ஒரு மற்றவர்கள் போற்றக்கூடிய அளவிலே உயர்த்த முடியும் என்பது எனது திண்ணம். இருநூறாவது ஆண்டு விழாவை உலகம் பரந்த அளவிலே பரந்திருக்கின்ற யூனியன் கல்லூரி மாணவர்கள் கொண்டாடுவதை பெரும் மகிழ்ச்சியுடன் பார்க்கின்றேன். அவர்களுக்கு ஆஸ்திரேலியா, கனடா, லண்டன், நோர்வேயிலே இருந்து இவர்களெல்லாம் கொண்டாடுகிறார். இவர்கள் யாவருக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம். இலங்கையின் யாழ்ப்பாண மாவட்டத்தின் வலிவடக்கில் அமைந்துள்ள tellippalai யூனியன் கல்லூரியின் இரு நூற்றாண்டு விழாவை ஒட்டி நோர்வே வாழ் பழைய மாணவர்கள் எடுக்கின்ற விழாவில் நான் ஒரு பழைய மாணவன் என்ற வகையில் இவ்விழாவிற்கு வாழ்த்துரை வழங்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த இருநூறு வருடங்களாக மாணவர்களின் கல்வி அபிவிருத்தியிலும் விளையாட்டுத் துறையிலும் பெரும் ஈடுபாட்டுடனும் ஆர்வத்துடனும் கடும் பணியாற்றி வரும் tellippalai யூனியன் கல்லூரியின் சாதனைகள் போற்றுதற்குரியவை. இக்கல்லூரியின் கற்று உயர்ந்த பல பெரியார்கள் இன்றும் எமது சமுதாயத்தில் சிறப்பான நிலையில் வாழ்வதை எம்மால் அறிய முடிகிறது. புதிய கல்வி சீர்திருத்தத்தின் அடிப்படையில் மாணவர்களை பண்புசார் விருத்தியினூடாகவும் செயல் முறை கல்வியினூடாகவும் ஆளுமை உள்ள பிரசகர்களாக உருவாக்குவதில் தம் பங்களிப்பை இப்பாடசாலை சிறப்பாக ஆற்றி வருகிறது. அதிபராக இருந்த உயர் திரு ஐ பி துரரட்னம், உப அதிபர் கே ராசையா மற்றும் எனக்கு கல்வியூட்டிய ஆசிரியர்களையும் எனது மனத்தில் இருத்தி நினைவூட்டுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இருநூறாவது ஆண்டு விழாவை புலம்பெயர் நாடுகளில் ஒன்றான நோர்வே நாட்டில் திறம்பட நடாத்துகின்ற வேலாயுதம் ரவிக்குமார் மற்றும் யூனியன் கல்லூரியின் பழைய மாணவர்களுக்கும் எனது தாழ்மையான நன்றியை கூறி எனது உரையை முடிக்கின்றேன்.